அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Sister, welcome to our channel Almuqmin Online academy. யார் யாரெல்லாம் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் காமிக்கும். ஸோ நீங்கள் அந்த ஆல்னு அமுக்குனீங்கன்னா நாங்கள் போகிற டெய்லி கிளாஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகும். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, நம்ம இப்போ பாடத்துக்குள்ளே போகலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி நம்ம என்ன பாடம் பார்க்க போகிறோம்னா ஹஜ்ஜை பற்றின பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சரி, முன்னாடி நம்ம வந்து ப்ரீவியஸாக வந்து சில இது பார்த்தோம், இது அதோடைய கண்டினியூவேஷன் இன்ஷா அல்லாஹ். ஸோ ஃபார்ட்டி பச்சை விளக்கு அடையாளம் மிட்ட இடம் வந் வந்தவுடன் என்ன பண்ணணும்? ஆண்கள் மட்டும் வந்து வேகமாக வந்து விரைந்து அங்கே அந்த இடத்துல வந்து ஓடணும். பிறகு வந்து சவாமலை வந்த வந்ததுக்கப்புறம் வந்து அதில் ஏறி நின்று நம்மளுடைய ரெண்டு கையுமே வந்து வானத்தை நோக்கி உயர்த்தி அல் குர்ஆனில் வந்து முப்பத்தி நாலாவது எண்ணில் வந்து கூறப்பட்டோடைய குர்ஆனுடைய வசனத்தை வந்து மூன்று முறை வந்து சொல்லணும். ஒவ்வொரு முறை சொன்னதுக்கப்புறமும் நம்ம வந்து நீண்ட நேரம் வந்து Dua கேட்கணும். அதுக்கப்புறம் மூன்றாவது முறை வந்து தி அந்த இதை வந்து சொன்னதுக்கப்புறம் Dua கேட்டவுடன் அங் அந்த மலையிலேருந்து, அதாவது சவா மலையிலேருந்து இறங்கி மர்வாவை நோக்கி வந்து நம்ம என்ன பண்ணணும், நடக்க வேண்டும். இதோடன் வந்து இரண்டாவது சுற்று வந்து நிறைவடைஞ்சிரும். இவ்வாறு ஒவ்வொரு சுற்றிலும் வந்து நி நிறைவு செய்ய வேண்டும். இந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் என்ன பண்ணணும், நம்ம நிறைவு செய்யணும். இறுதியாக ஏழாவது சுற்றை வந்து மர்வாவில் வந்து நிறைவு செய்யப்படும். ஏழாவது சுற்று எங்கே நம்ம வந்து நிறைவு செய்வோம்னா மர்வா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து நிறைவு செஞ்சிடுவோம். ஹஜ்ஜு அதாவது ஹஜ்ஜு அந்த வந்து ஹஜ்ஜு இஃபாத் எவாரா வந்து அல்லது வந்து ஹஜ்ஜு கிராம் செய்பவங்க வந்து இந்த சஃபா செஞ்சதுக்கு பின்னருக்கு வந்து இஹ்ராமை வந்து வந்து கல அவற்றிட்டு முடிச்சிடக்கூடாதான். மாறாக என்ன பண்ணணும், ஹஜ்ஜோடைய அமல் வந்து முடிகிற வரைக்கும் என்ன பண்ணணும், அவங்க வந்து இஹ்ராமில் தான் வந்து இருக்கணும். தடுக்கப்பட்ட செயல்கள் எதையுமே என்ன பண்ணணும், அவங்க வந்து செய்யக்கூடாது அப்படின்னு திட்டமாக சொல்லியிருக்கு. ஹஜ் தமத் செய்பவர்கள் வந்து இந்த சஃபா வந்து முடிஞ்சவுடன் வந்து தன்னுடைய தலைமுடி என்ன பண்ணணும், குறைச்சிக்கணும். அதாவது ஆண்கள் வந்து மொட்டையிடுவாங்க, பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய முறையை முடி வந்து குறைச்சிக்குவாங்க. பிறகு பிறகு என்ன பண்ணுவாங்க, இஹ்ராமை விட்டு வந்து வெளியேறிடுவாங்க. இஹ்ராமுடைய நிலையில் வந்து தடுக்கப்பட்ட எல்லாமே அவங்களுக்கு வந்து இப்போ என்ன அது அனுமதிக்கப்பட்டதாக வந்து மாறிடும். அடுத்து ஹஜ்ஜு தமா வந்து செய்பவர் வந்து துல்ஹஜ் பிறை எட்டு வந்தவுடன் வந்து இருக்கின்றாரோ அங்கிருந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இஹ்ராம் கட்ட வேண்டும். அவர் வந்து அவங்க வந்து இஹ்ராம் கட்டாமல் இருந்தால் அவங்க வந்து என்ன பண்ணணும், எங்கே வந்து இஹ்ராம் கட்டலான்னா ஹராம் எல்லைக்கு வந்து எங்கே இருக்கின்றதோ அங்கேருந்து அவங்க வந்து இஹ்ராம் கட்ட வேண்டும். மக்காவில் இருந்தாங்கன்னா அவங்க மக்காவிலேருந்து இஹ்ராம் கட்ட வேண்டும். அப்படி இல்லை மக்காவுக்கு வெளியே இருந்தாங்கன்னா அங்கேருந்து அவங்க என்ன பண்ணலாம், இஹ்ராம் கட்டலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து முதல் முறை வந்து இஹ்ராம் கட்டுவதற்கு முன் வந்து செய் செய்த அதாவது செய்தவாறு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி இஹ்ராம் கட்டுறதை செஞ்சோம் அதே மாதிரி தான் இப்போதுமே நம்ம செய்ய வேண்டும். அதாவது குளித்தவுடன் என்ன பண்ணணும், நறுமணம் பூசுவது, சுத்தமான ஆடைகளை அணிவோம்ல, அதுதான் நம்ம செலக்ட் பண்ணி ச இது பண்ணுறது. ஹஜ்ஜு செய்ய வந்துள்ள எல்லாருமே என்ன பண்ணணும், இஹ்ராம் வந்து அணிந்தவங்களாக வந்து தலாப் கூறியவங்களாக தான் என்ன பண்ணணும், மினாவை நோக்கி நம்ம செல்லணும். லொஹர் தொழுகை முன், அதாவது லொஹருடைய வக்து வர்றதுக்கு முன்னாடி வந்து மினாக்கு நம்ம போயிடணும். அங்கேயே நம்ம தங்கி அங்கே அங்கே வந்து அசர், மஹரிப், இஷா மற்றும் என்ன சுபுஹ் தொழுகையெல்லாம் தொழுதுட்டு தொழுகணும். அதே மாதிரி ஒவ்வொரு தொழுகையும் வந்து சேர்த்து வச்சு தொழுகாமல் அந்தந்த வக்துக்கு வ வக்தில் வந்து அந்தந்த தொழுகையை வந்து தொழுகிற வேண்டும். நான்கு ரெக்காய் தொழுகையை மட்டும் என்ன பண்ணணும், நம்ம சுருக்கி சுருக்கி ரெண்டு ரெக்காயத்தை வந்து நிறைவேற்றணும். பிறகு வந்து பிறை ஒன்பதை வந்து, அதாவது ஒன்பதாவது நாள் வந்து பிறை ஒன்பதாவது நாள் வந்து பகலை வந்து நம்ம அடைஞ்சிட்டோம்னா அரஃபா மைதானம் நோக்கி வந்து நம்மளுடைய ஹாஜிகள் வந்து சென்றுவாங்க. முடிந்தால் வந்து நமீரா என்ற இடத்துல வந்து பகலில் வந்து நடுப்பொழுது வரை தங்கி இருந்து, பகல் ஆரம்பித்து அதனுடைய நடுப்பொழுது வரை நம்ம என்ன பண்ணணும், தங்கி இருப்பது சிறந்ததாகும். நமீரா என்பது வந்து அரஃபா மைதானத்துக்கு முன் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. அந்த நமீரா என்ற இடத்துல வந்து முஸ்லிம்களின் மன்னரோ இல்லைன்னா வந்து அவங்களுடைய பிரதிநிதியோ வந்து சிறிய ஒரு பிரசங்கம் வந்து செய்வாங்க. அதற்கு வ அதுக்கு பிறகுதான் வந்து லுஹர் மற்றும் அசர் தொழுகையை வந்து அவங்க வந்து தொழுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இல்லை என்றால் வந்து அல்லது வந்து அந்த இடம் வர வ வர வந்து செல்லும் மிக அங்கே போகிறதுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மிக வந்து சிரமமாக இருக்குன்னா குழு, அதாவது அந்த டீமில் இருக்கிற குழுவில் இருக்கிற வந்து யாராச்சும் ஒரு அறிஞர் வந்து அதை வந்து அதன்படி நம்ம என்ன பண்ண பிரசங்கத்தை வந்து நிகழலாம் என்று வந்து தொழுகை வந்து ஜமாஅத்துடன் வந்து ஜமாஅத் அண்ட் ஹாஜிகள் வந்து நிறைவேற்றுவாங்க. தொழுகையை என்ன பண்ணுவாங்க, ஹாஜிகள் வந்து ஜமாஅத்துடன் வந்து நிறைவேற்றுவாங்க. லுஹருடைய அசர் மற்றும் லுஹர் அண்ட் அசர் ரெண்டு இது இருக்குல்ல. ஸோ லுஹருடைய வக்து வந்தோடனே அவங்க அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, பாங்கு சொல்லி இகாமத் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்னது தொழுகையை தொழுவாங்க. அதே போன்று தான் அசருடைய வக்துலுமே என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு வந்து பாங் சொல்லுவாங்க, அடுத்து இக்காமத் சொல்லுவாங்க, அதோடைய தொழுகையை வந்து நிறைவேற்றுவாங்க. நான்கு ரெக்காய் தொழுகையெல்லாம் எப்படி தொழுகணும், இரண்டு ரெண்டாக சுருக்கி தொழுக வேண்டும். பிறகு வந்து அரஃபா மைதானத்துக்கு வந்து ஹாஜி வந்து அவங்க வந்து அரஃபா மைதானத்தில் தான் வந்து நுழைஞ்சிருக்காங்களான்றதை வந்து என்ன பண்ணணும், அவங்க வந்து செக் பண்ணிக்கணும் அப்படின்றாங்க. கிப்லாவை முன்னோக்கி வந்து நிற்க வேண்டும். தனது இரு கரங்களையும் உயர்த்தி அதிகம் Dua கேட்க வேண்டும். தல்பியா கூற வேண்டும். அல்லாஹுவை புகழ வேண்டும். அதிகமாக அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். பணிந்து பயந்து Dua கேட்க வேண்டும். அன்றைய தினம் கூறப்படுகின்ற திக்ருகளில் மிக சிறந்தது என்று பின்வருகின்ற திக்ரை வந்து Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொ கூறியிருக்காங்க. என்ன திக்ருனா வந்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை. ஆட்சி அவனுக்கே உரியது, புகழும் அவனுக்கே உரியது. அவன்தான் உயிர் தருகின்றான், மரணத்தையும் தருகின்றான். அவன் எல்லா பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றான். அன்றைய தினம் வந்து நம்ம வந்து ஹாஜிகள் வந்து அன்றைய தினம் ஹாஜிகள் என்ன பண்ணுவாங்க, நோன்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நோன்பு வச்சுட்டு இருந்தால் நம் நம்ம வந்து நோன்பு இல்லாமல் இருந்தோம்னா அதிகம் வந்து எஃபெக்ட் போட்டு சிரமம் வந்து போட்டு நம்ம அந்த இதை வந்து அமலை வந்து செய்யலாம். நன் நன்றாக வந்து ப நன்றாக பணிந்தவர்களாக சாரி நின் நின்றவர்கள் நின்றவராக பணிந்தவராக பயந்தவராக தாழ் தாழ்மையுடையவராக அல்லாஹ்விடம் வந்து என்ன பண்ணணும், Dua கேட்க வேண்டும். இவ்வாறு வந்து சூரியன் மறைகின்ற வரை நம்ம என்ன பண்ணணும், இருக்கணும். எப்படி இருக்கணும், சூரியன் மறைகிற வந்து சூரியன் மறைகின்ற வரை நம்ம என்ன பண்ணணும், இருக்கணும். எப்படி இருக்கணும், சூரியன் மறைகிற வரைக்குமே நம்ம அப்படி தான் இருக்கணும். சூரியன் மறைந்தவுடன் நம்ம வந்து அரஃபாவிலிருந்து புறப்பட்டு அங்கேருந்து போய் கிளம்பிட்டு முஸ்தலி முஸ்தலிபா என்ற இடத்துக்கு வந்து நம்ம வந்து போகணும். அமைதியாக தான் செல்லணும். தல்பியா கூறிக்கிட்டே தான் நம்ம என்ன பண்ணணும், அங்கே வந்து செல்லணும். முஸ்தல்பியா சென்றவுடன் வந்து அங்கே வந்து மஹ்ரிபையும் இஷாவையும் சேர்த்து இஷாவுடைய, ஏன்னா நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து அந்த ஒரு வக்து போயிடும். அதனால அது என்ன பண்ணுவாங்க, ரெண்டு வக்தையும் சேர்த்து என்ன பண்ணுவாங்க, இமாம் வந்து அதான் கூறி வந்து இகாமத் சொல்லி மஹ்ரிப் மூன்று ரெக்காயத் வந்து நிறைவேற்றுவாங்க. ஏன் மஹ்ரிப் மூன்று ரெக்காயத்னா நான்கு ரெக்காயத்தை தான் என்ன பண்ணணும், சுருக்கி இரண்டு ரெக்காயத்தான் தொழணும். ஆனால் வந்து மஹ்ரிப் வந்து மூன்று ரெக்காயத் தான் இருக்கு, அப்போ மூன்று ரெக்காயத்தை தான் நிறைவேற்றணும். பிறகு வந்து இமாம் வந்து இகாமத் கூறி வந்து இஷா கருதி வந்து இரண்டு ரக்காயத், ஏன்னா இஷா நாலு ரக்காயத், அது இரண்டு ரக்காயத்தான் வந்து நிறைவேற்றுவாங்க. பிறகு வந்து வித்திரை வந்து தொழுது விட்டு ஓ ரெஸ்ட் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. பலவீனமானவங்க வந்து முஸ்த இருந்து, அதாவது முஸ்தல்பியால இருந்து இரவுலேயே வந்து அவங்கெல்லாம் வந்து மதி மினாக்கு வந்து போயிடலாம். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. உடல் வலிமையாக இருக்கிறவங்க மட்டும் முஸ்தலிபால வந்து இரவு முழுவதும் தங்கி காலையில் வந்து சுபுஹு வந்து தொழுது தொழுகையை வந்து நிறைவேற்றணும். பிறகு வந்து கிப்லாவை முன்னோக்கி வந்து நம்ம நின்று அல்லாஹ்வை வந்து புகழணும், தக்பீர் கூறணும், இன்னும் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் கூற வேண்டும், Dua கேட்க Dua கேட்கணும். அதே மாதிரி இவ்வாறு காலை வெளிச்சம் வந்து வெளிப்பட்டதுடன் நீண்ட நீண்டிருக்க வேண்டும். சூரியன் வந்து உதயமாகும் முன்பாக வந்து முஸ்தகலியா விட்டு நம்ம வந்து புறப்பட வேண்டாம். அமைதியாக மினாவை நோக்கி வந்து நம்ம செல்லணும். தல்பியா கூறிக்கிட்டே தான் என்ன பண்ணணும், நம்ம வந்து மினாவை நோக்கி நம்ம செல்லணும். மினாவை நோக்கி செல்கிற வழியில் போகிற வழியில் வந்து ஏழு சின்ன சின்ன கற்களை வந்து நம்ம வந்து பொ பொருந்தி கொள்ள வேண்டும். இறுதியாக மினா வந்ததுக்கப்புறம் வந்து ஜம்ரத்துல் அக் அகாப் அகபாவிற்கு வந்து நம்ம செல்ல வேண்டும். தல்பியா வந்து தல்பியா சொல்கிறத நம்ம நிறுத்திட்டு ஜமா ஜம்ராவில் ஏழு கற்களை வந்து ஒவ்வொன்றா நம்ம எரியணும். அப்படி ஒவ்வொரு கற்களாக எரியும் போது தக்பீர் கோசா தக்பீர் சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏழா ஏழு கற்களை வந்து எரிஞ்சவுடன் வந்து தல்பியா வந்து சொல்லி நிறுத்த வேண்டும். பிறகு வந்து தனது குர்பானி பிராணியை வந்து அறுக்க வேண்டும். அவங்க அதை வந்து ஹாஜிங்க வந்து தான் தான் அறுத்த குர்பானியை வந்து மாமிசத்திலிருந்து உண்பது வந்து முஸ்தஹப் தான். பிறகு வந்து தனது தலைமுடி வந்து சிரைக்க வேண்டும், அதாவது கட் பண்ணணும். பெண்கள் வந்து எவ்வளோ கட் பண்ணணும்னா தங்கள் முடியை வந்து விரலின் நுனி அளவு தான் வந்து என்ன பண்ணணும், வெட்டணும். பிறகு வந்து தவாபில் இபாலா செய்து செய்ய வேண்டும். இந்த தவாபை ஹாஜிகள் வந்து அனைவருமே வந்து செய்யணும். அதாவது ஹஜ் இக்ராப் செய்வதற்கு ஹஜ் கினாம் மற்றும் ஹஜ் தமத் செய்யக்கூடிய அனைவருமே என்ன பண்ணணும், இந்த தவாப் வந்து செய்ய வேண்டும். இந்த இந்த தவாபுக்கு வந்து தவாபு சியாரா, தவாபு ஃபர்ல் என்று வந்து சொல்லப்படும். பிறகு வந்து சபா மற்றும் மர்வா வந்து மலைக்கு இடையில வந்து சயீத் செய்ய வேண்டும். இதை வந்து ஹஜ் தமா செய்பவர் வந்து கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், இந்த இது செஞ்சு தான் ஆகணும். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இன்ஷா அல்லாஹ். இனிமே ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்லையும் நீங்கள் வந்து நீங்கள் சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சிஸ்டர்ஸ்.